Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் 37 இறைவார்த்தை 4. ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். அன்பு தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றும் வாழும் தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணக தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். ஒளியின் தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். இரக்கம் நிறைந்த தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை படைத்த தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நல்லவரையா, வல்லவரையா, எங்களுக்காய் ஆண்டவரே ஒரே மகனை எங்களுக்காய் கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஐயா நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்கள் உள்ளத்து விருப்பங்களெல்லாம் நீர் நிறைவேற்றுகிறீர் ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் அப்பா. நாங்கள் உம்மில் மகிழ்ச்சி கொள்ளும் போது மாத்திரமே ஆண்டவரே அப்பா, இதோ உம்மில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் சுவாமி. அப்பா, நீர் காட்டிய வழியில் ஆண்டவரே, உம்முடைய அடிச்சுவடுகளை பற்றி நடக்கும்போது ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகளை நாங்கள் பின்பற்றி நடக்கும்போது ஆண்டவரே அப்பா, நீர் எங்களுக்குள் மகிழ்ச்சி அடைகிறீர் ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே, நீ சொன்னீங்களப்பா, யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 11ஆம் திருவசனத்தில், என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன் என்றவரே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ எங்களோடு கூட இருக்கும்போது ஆண்டவரே, எப்பொழுதுமே நிறைவான மகிழ்ச்சி எங்களுக்கு உண்டு ஆண்டவரே. ஆனால் நாங்கள் அப்பா உம்மோடு இருக்கிறோமா ஆண்டவரே? அப்பா, உம்மை நாங்கள் பற்றி கொள்ள வேண்டும்ப்பா. உம்மை நாங்கள் சிக்கென்ற பிடித்து கொள்ள வேண்டும் சுவாமி. நீர் நாங்கள் இப்போ எப்பொழுது உங்களோட கூட இருக்க வேண்டும் அப்பா. நீர் 24 மணி நேரம் எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை நீர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்க வேண்டும் சுவாமி. அப்பா, நாங்கள் பல்வேறுபட்ட குழப்பங்களோடும் வேதனைகளோடும் கண்ணீரோடும் இருக்கும்போது என் தேவன் என்னை ஏன் மறந்து விட்டார், என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி நாங்கள் எங்களுக்குள்ளாக கேள்வி எழுப்பிக் கொள்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் ஆண்டவரே, நீர் எப்போதும் ஆண்டவரே, நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீரப்பா, நீர் எங்களோடு கூட இருக்கிறீரப்பா. அப்பா, நாங்களும் இந்த 24 மணி நேரத்தில் ஆண்டவரே முழு உள்ளத்தோடு ஆண்டவரே நாங்கள் மிகவும் துதித்து கொண்டே இருக்க வேண்டும் சுவாமி, ஆராதித்து கொண்டே இருக்க வேண்டும் ஆண்டவரே. நீ சொன்னீங்களப்பா, 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தில், எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள் என்று சொன்னீங்களப்பா. நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இடைவிடாது நான் உம்மை நோக்கி ஜெபிக்க வேண்டும் சுவாமி. எல்லா சூழ்நிலப்பா, இன்பத்திலும் துன்பத்திலும் ஆண்டவரே நாம் உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. உயர்வானாலும் தாழ்வானாலும் ஆண்டவரே, மகிழ்ச்சியிலும் துயரத்திலும் ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தும் போது ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்து விருப்பங்களை நீ நிறைவேற்றுகிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. சொன்னீங்களப்பா, ஆண்டவருடைய மகிழ்ச்சிக்குள் உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவான்னு சொன்னீங்களா ஆண்டவரே. எங்கள் உள்ளத்து விருப்பம் நிறைவேற வேண்டும் சொன்னால், நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அப்பா உம்மை நாங்கள் இடைவிடாது நாங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும்ப்பா. எல்லா சூழ்நிலை அப்பா என்ன நேர்ந்தாலும் ஆண்டவரே நமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. இந்த இரவு பொழுதிலப்பா இந்த கருத்தை எங்களுக்கு உணர்த்தினீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் படுக்க இருக்கிறோம் அப்பா, எங்களுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுங்க ஆண்டவரே. எங்களிடத்துல பேசுங்க சுவாமி. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்களுடைய வாழ்நாட்கள் நீ செய்த அனைத்து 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 நன்மைகளுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் சுவாமி. இடைவிடாது நாங்கள் உம்மை துதிக்க வேண்டும், உம்மை ஆராதிக்க வேண்டும். உமக்கு நன்றி செலுத்தும் போது ஆண்டவரே நாங்கள் மகிழ்ச்சி கொள்ளும் போது ஆண்டவரே எங்கள் உள்ளத்து விருப்பங்களை நீ நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறீர் அப்பா. நீர் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் கிடைக்கும் என்று சொன்னீங்களப்பா. நான் விரும்பி கேட்பதெல்லாம் நீர் கொடுக்க காத்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் உள்ளத்து விருப்பங்களை நீர் நிறைவேற்ற காத்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நாங்கள் அப்பா ஆண்டவரே இடைவிடாத நாங்கள் ஜெபிக்க வேண்டும்ப்பா. என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்லும் போது ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவரே நீ நிறைவாக்கி தருவீர் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறப்பா. இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரை கொடுங்க. அதிகாலை நம்ம தேடமை கண்டடை உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.